الصلاة والسلام على رسول الله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم {وَاضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ} فقالوا انا اليكم مرسلون قالوا ما انتم الا بشر مثلنا وما انزل الرحمن من شيء ان انتم الا تكذبون قالوا ربنا يعلم انا اليكم لمرسلون وما علينا الا البلاغ المبين صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى صدق رسول الله صلى الله عليه وسلم دنيا تكرية ميلانا سهو داركالي فريا باركالي تاي ماركالي سهو الله سبحانه وتعالى أبنودي ويروي அல்லாஹுடைய பொறுமையை அல்லாஹுடைய வீரம் அல்லாஹுடைய பலம் இந்த அனைத்தையும் ஒரு மனிதன் படிப்பதற்கு குர்ஆனை அந்த மனிதன் படித்திருக்க வேண்டும் அல்லாஹ் எவ்வளோ பொறுமையுள்ளவன் அல்லாஹ் எந்தளவோ சக்தி மிக்கவன் அல்லாஹ் அல்லா எந்தளவோர் விடயத்தையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவன் என்ற எல்லாம் குர்ஆன் மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்ளலாம் கணியத்துக்குரிய முஸ்லீம்களே சகோதரர்களே மனிதனை பொறுத்தவரையில் ஹுலேக் அல் இன் சானோமின் அஜல் அல்லாஹ் சொல்கிறான் மனிதன் அவசரத்துக்கு மத்தியில் படைக்கப்பட்டவன் பதட்டக்காரன் மனிதன் மனிதனுக்கு அவசரம் பதட்டம் பொறுமையின்மை அனைத்துமே மனிதனிடம் காணப்படக்கூடிய குறைகள் ஆனால் அல்லாஹ் அவசரப்பட மாட்டான் அல்லாஹ் பதட்டப்பட மாட்டான் அல்லாஹ் எதுக்கும் அஞ்ச மாட்டார் உண்மையான பலமானவன் அந்த அல்லாஹ் உண்மையான சபருள்ளவன் அந்த அல்லாஹ் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே முஸ்லீம்களாகிய நம்முடைய கடமை இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் அல்லாஹுவின் பக்கம் மனித சமூகத்தை அழைப்பது நம்முடைய கடமை ஒரு மனிதர் மரணித்ததற்கு பிறகு அவரைப் பற்றி புகழ் பாடுவதோ அவரைப் பற்றி சூரியன் என்று சந்திரன் புகழ் பாடுவது இது அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த கடமை அல்ல நமக்கு தரப்பட்ட கடமை என்ன தெரியுமா முஸ்லீம்களே ஒவ்வொரு மனிதனும் மரணிப்பதற்கு முன்னால் அவனுக்கு அல்லாஹுவை பற்றி தெளிவுபடுத்துவது அல்லாஹுடைய வல்லமைகளை தெளிவுபடுத்துவது அல்லாஹ் என்பவன் யார் என்பதை அந்த மனிதனுக்கு எத்தி வைப்பது இதுதான் நம்முடைய கடமை ஒரு மனிதன் மரணித்ததற்கு பிறகு கண்ணை பொத்தியதற்கு பிறகு அவரை நீங்கள் புகழ்ந்தால் என்ன இகழ்ந்தால் என்ன நீங்கள் அவரை தூக்கினால் என்ன அவரை துரத்தினால் என்ன அது கலிமாவோடு இஸ்லாத்தோடு மரணித்தால் சொர்க்கம் கலிமா இல்லாமல் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாமல் இஸ்லாம் இல்லாமல் மரணித்தால் முழு குர்ஆன் சொல்லக்கூடிய வாக்குறுதி அவர் நரகவார் அவர் யாராக இருக்கலாம் அவர் அவர் இவராகத்தான் இருக்க வேண்டும் அவர் தாழ்ந்த குலம் ஜாதி அவர் ஏழை அவர் ஒன்றுமே சமூகத்தில் மதிக்கப்படாதவர் என்ற நிபந்தனை கிடையாது கலிமா இருந்தால் அல்லாகோ ஏற்றுக்கொண்டிருந்தால் அதே நிலைமையில் கண்ணை பொத்தினால் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பார் கலிமாவை சொல்லவில்லை அல்லாகுவை ஏற்றுக்கொள்ளவில்லை நாம் முழு உலகமும் சேர்ந்து அவரை புகழ்ந்தாலும் அல்லாஹ் நரகத்தை தான் கொடுப்பார் தான் நாம் ஓதக்கூடிய மிக முக்கியமான சூறாக்கள் ஒரு சூறா தான் சூறா யாசீன் இந்த சூறா யாசீனிலே அல்லாஹ் பதினேழு ஆயத்துகளுக்குள் ஒரு சம்பவத்தை சுருக்கி அல்லாஹ் சொல்கிறார் எத்தனை ஆயத்துகள் பதினேழு ஆயத்துகளுக்குள் ஏனென்றால் எந்த முஸ்லிமுக்கும் சூரா யாசின் தெரியாதென்று சொல்ல முடியாது சூரா யாசீனை பறக்கத்துக்கு ஓதக்கூடிய பழக்கம் இருக்கிறது சூரா யாசீனை ஓதினால் தேவைகள் நிறைவேறும் என்ற சிந்தனை நமக்கெல்லாம் இருக்கிறது அல்லாகுடைய கலாம் இந்த சூரா யாசீனுக்குள் பதினேழு ஆயத்துகளில் அல்லாஹ் சுருக்கமாக ஒரு சம்பவத்தை சொல்கிறார் சகோதரர்களே தொடங்கி சூரா யாசினுடைய கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆயத்து வரைக்கும் அல்லா தெளிவுபடுத்துகிறார் அந்த சம்பவம் என்ன சம்பவம் சம்பவம் சொல்லுவது இது குர்ஆனுடைய சம்பவம் இது உலக முடிவு வரை உள்ள மக்களுக்கு படிப்பினை உலக முடிவு வரை உள்ள மக்கள் பின்பற்றுவதற்காக சொல்லப்பட்ட சம்பவம் அல்லாஹ் சொல்கிறான் അവർ ഉദാഹരണം ഒരു കമവാസികൾ ഉദാഹരണത്തെ കിയാമം അത് കന്താമം இந்த அந்தாக்கியா என்ற கிராமத்துக்கு இது ஜா அஹல் முருசாலோன் ரசூல்மார்கள் வந்தார்கள் இன்றைக்கு ரசூல்மார்கள் இல்லை உலமாக்கல் இருக்கிறார் ரசூல்மார்கள் இல்லை எந்த ஊருக்கும் கொழும்புக்கும் ரசூல் இல்லை கண்டிக்கும் ரசூல் இல்லை அம்பாறைக்கும் ரசூல் இல்லை புத்தலத்துக்கும் ரசூல் இல்லை இந்தியாவுக்கும் ரசூல் இல்லை சவுதிக்கும் ரசூல் இல்லை ஏன் செல்லம் கடைசி நபி அதற்கு பிறகு நபி வாரதில்லை நபியுடைய வாரிதல் உளமாக்கல் இருக்கிறார் தலை சிறந்த உளமாக்கல் மரணிக்கக்கூடிய காலம் இது அதனால் அவர்களுக்காகவும் துவா செய்ய வேண்டும் எங்களது பிள்ளைகளையும் எதிர்கால உளமாக்கலாக மாற்றவர் உளமாக்கல் மௌத்தாகுவதென்பது சாதாரண விடயம் அல்ல அந்த ஆலிமுடைய மரணத்தோடு அந்த இல்மும் அப்படியே சென்றுவிடும் அண்மை காலங்களில் அண்மை காலங்களில் அப்துல்லா ஹசரத் தொடக்கம் ஒவ்வொரு மரணத்தையும் நாம் சந்தித்து வருகின்றோம் காத்தாங்குடி மக்கள் அப்துல்லா ஹசரத்தை இழந்தார்கள் சேவை செய்து கொண்டிருந்தார் சம்மாந்துறை மக்கள் அலியார் ஹசரத்தை இழந்தார்கள் சேவை செய்தார் கொழும்பு கண்டியை சேர்ந்த மக்கள் இஸ்மாயில் ஹசரத்தை இழந்தார்கள் பாரிய சேவை செய்தவர் அதற்கு பிறகு வேரூளை மாத்திரையை சேர்ந்தவர்கள் டாக்டர் சுக்ரியை இழந்தார்கள் பாரிய சேவை செய்தவர் கொழும்பு பலனறுவை போன்ற இடங்களில் நம்முடைய உஸ்தாதமாகிய அபுல் ஹசன் ஹசரத்தை இழந்தார்கள் இவ்வாறாக இப்பொழுது கண்டியை சேர்ந்தவர்கள் பாரிய சேவை செய்த ஹனீஃபா ஹசரத்தை இழந்திருக்கின்றோம் நபிமார்களுடைய வாரிசுகள் அவர்கள் வாழும் பொழுதுதான் குரானை ஓதி ஓதி மக்களுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருப்பார்கள் இழப்பு என்பது சகோதரர்களே அடைக்க முடியாத ஹசன் பசர் ரஹிமகுல்லா சொல்வதை போல ஒரு ஆளி மரணித்தால் அது அடைக்க முடியாத ஒரு இழப்பு அதோடு எயில் போகிறது அவர் படித்த அறிவு அப்படியே சென்றுவிடும் இவ்வாறுதான் அறிவு உயர்த்தப்படுவது எனவே சகோதர சகோதரிகளே எதிர்காலத்தில் இந்த இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு இந்த குர்ஆனை ஒவ்வொரு மனிதனிடமும் தெளிவாக அர்த்தமாக ஓதி காட்டுவதற்கு தைரியம் உள்ள உளமாக்களை உருவாக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு பெண் ஆணுடைய தார்மீக பொறுப்பு இது சகோதர சகோதரிகளே இந்த அந்தாக்கியா என்ற நகரத்துக்கு அல்லாஹ் ரசூல்மார்களை அனுப்புகிறார் எத்தனை ரசூல்மாரிகள் இரண்டு பேரை நாம் அனுப்பினோம் எத்தனை அனுப்பினசூல்மார்களை இரண்டு பேரை அனுப்பினோம் பேர் போதா என்பதனால் அந்த ஊர் அப்படியே அந்த ரெண்டு பேரை பொய்ப்பித்தார்கள் ரெண்டு ரசூல்மார்களையும் பொய்ப்பித்தார்கள் மூன்றாவது ரசூலையும் அனுப்பினோம் மூன்று பேர் போறாங்க சில உலமாக்கள் சொல்றாங்க அவங்க பேர் சாதிக் சாதிக் இன்னும் சில உலமாக்கள் சொல்றாங்க இது போன்ற வேற பெயர்களையும் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் அல்லாஹ் பேரை சொல்லவில்லை மூன்று பேரை அனுப்பினோம் எதற்கு அல்லாஹும் பக்கம் அழைப்பதற்கு என்று சர்வசாதாரணமாக பார்க்க கூடாது உளமாக்கலை அல்லாஹும் பக்கம் அழைக்கும் தாகைகளை சர்வ யாரும் பார்த்து விடக்கூடாது அவர்கள் ஏழைகளாக இருக்கலாம் அவர்களுக்கு ஓடுவதற்கு வாகனம் இல்லை இருப்பதற்கு வீடு இல்லை பரவாயில்லை ஆனால் அல்லாஹுடைய அழைப்பாளர் அவர் அல்லாஹ் சொல்கிறார் மூன்று பேரை அனுப்பினோம் அந்த மூன்று பேரும் போய் சொன்னார்கள் நாங்கள் அல்லாஹுடைய தூதர்கள் வந்திருக்கின்றோம் ஊர் அந்த அல்லாஹும் பக்கம் அழைக்கின்றோம் யாரும் முஸ்லீம் இருக்கே இல்லை சகோதரர்களே நாங்க யோசிக்கிறது என்னன்னா முஸ்லிம்தான் அல்லாஹும் பக்கம் அழைக்கணும் மட்டும்தான் அல்லாஹும் பக்கம் அழைக்கணும் என்ற நிபந்தனை இல்லை சகோதரர்கள் இருக்கிறார்கள் நம்முடைய நம்முடைய சகோதரர்கள் வாழ்கிறார்கள் அல்லாஹும் பக்கம் அழையுங்கள் யாரும் கோவிக்க மாட்டார்கள் நீங்கள் அல்லாஹின் பக்கம் அவர்களை அழைக்கவில்லை என்றால் உங்களை அவர்கள் அவர்களுடைய கடவுள் பக்கம் அழைப்பார்கள் இது நடக்கும் இது உங்களுக்கு வக்கம் உங்களுக்கு தைரியம் இல்லை உங்களுக்கு பேசுவதற்கு திராணி இல்லை நீங்கள் நடித்து நீங்கள் ஏதோ ஒரு சமூகத்தில் உயர்ந்த பதவியில் நான் இருக்கிறேன் என்பதற்காக அல்லாஹுவை பற்றி பேசுவதற்கு வெக்கப்படுகிறீர்களா உங்களை அவர்கள் அவர்களுடைய கடவுள்கள் பக்கம் அழைப்பார்கள் அழைப்பது குற்றம் அல்ல தெளிவுபடுத்துவது குற்றம் அல்ல தெளிவு கிடைத்தால் அலமதுல்ல இந்த மூன்று பேரும் போய் சொல்கிறார்கள் قالوا ما أنتم إلا بشر